Sindhu Bhairavi new promo. ஸ்னேகாவுடைய அப்பா இருந்துட்டு, ஏமா அந்த வீட்டு வேலைக்காரி சிட்டுவுக்கு வந்து ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்க, உன்னுடைய பிளான் தான் என்ன அப்படின்றாங்க. அவங்களுடைய பிளானை சொல்கிறாங்க. இந்த பிளான் நடக்குமாம்மா? கண்டிப்பாக நம்மளுக்கு சாட்சி சொல்லுவாள் அவன்றாங்க. கண்டிப்பாக ஆதாரத்தோடு வந்து எல்லாத்துக்கும் காரணம் சிந்து தானே அவ சொல்லுவாப்பா, அதுக்கான நேரமும் வரும்ன்றாங்க. ஏன்பா நீங்கள் இவ்வளோ சந்தேகமாக கேட்குறீங்கன்ட்டு ஸ்னேகா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா, கண்டிப்பாக அந்த சிந்துவை போட்டு கொடுக்க மாட்டான்னு தான் எனக்கு தோணுதுன்றாங்க. அவ்வளோ நேர்மையாக உண்மையாகவும் இருக்கிறவன் எப்படிம்மா போட்டு தருவா நீ சொல்லிட்டு இருக்கான்றாங்க. எனக்கு என்னவோ நம்பிக்கையே இல்லைம்மான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா நம்ம நம்பிக்கையோடு தான்ப்பா இருக்கணும், அதை விட்டுட்டு நம்பிக்கை இல்லாமல் நம்ம பேசுறது தான்ப்பா தப்புன்றாங்க. கண்டிப்பாக அந்த சிட்டு இருக்கா இல்லையா, அவள் எல்லா உண்மைகளும் சொல்லுவா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்றாங்க. அவள் வாயால் எப்படி உண்மையை வர வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. சரிம்மா, என்னத்தையோ பண்ணி நீ உண்மையை வர வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலான்றாங்க. சீக்கிரமாக உண்மையை வர வைக்கிறேன்ப்பான்றாங்க. ஏன்னா அந்த சிந்துவால தான் இப்போ என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறேன், அதே சிந்துவுக்கு வைக்கிற பாப்பு அப்படின்ற மாதிரி ஸ்னேகா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்னேகா சிட்டுவுடைய வாயால இருந்து எப்படி எல்லா உண்மையும் வர வைக்க போறாங்க, சிட்டுவுமே எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா? சொன்னா என்ன பிரச்சனை வரப்போகுது? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.